மேடம் வணக்கம் மேடம் என்னோட பேர் முத்து மேடம் விருதுநகர் மாவட்டத்துல இருந்து பேசுறேன் காரியாபட்டி தாலுகா ஓகே சார் சொல்லுங்க கோரிக்கை என்ன மேடம் ஜூலை பன்னெண்டாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்தது மேடம் ஓகே சார் அது இதை பத்தி நான் ஆல்ரெடி நம்ம சிஎம் சார் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் நிறைய மாணவர்களும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அது குறித்து நாங்க உயர் அதிகாரிகிட்ட பேசி டிஎன்பிசிட்டே பேசி அதற்கான தீர்வு உங்களுக்கு காணப்படும் சொன்னாங்க ஆனா எங்களுக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ண அந்த ஓடிபியும் வரல எதுவுமே வரல மறுபடியும் நான் கம்ப்ளைண்ட் பண்றேன் நாங்க இத கண்டித்து வந்து டிஎன்பிசி இப்படி எல்லாம் கொஸ்டின் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவுட் ஆஃப் சோர்ஸ் போறாங்க எங்களுடைய மாணவர்கள் கேட்கிறது எங்களுடைய உரிமை டிஎன்பிசி சொல்ல வேண்டியது அவங்களுடைய கடமை ஏன்னா இங்க உள்ள அரசு அதிகாரிகள் எல்லாருமே எங்களுடைய வரி பணத்துல தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க இது எல்லாம் நாங்க டிஎன்பிசி கிட்ட கேட்டோம் அவங்க முறையான பதிலே கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க இதே திராவிட மாடல் அரசு நீட்டு ஸ்டூடெண்ட்ஸ் செத்ததுக்காக நீட்டு சிலபஸ் எதிர்த்து இந்தியாவை எதிர்த்து இங்க வந்து போராட்டம் பண்ணாங்க இதே குரூப் ஃபோருக்காக மூன்று பேர் செத்தாங்க இந்த அரசு கண்டுக்கவே இல்லை அது ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க பிப்ரவரி மாசம் சொன்னாரு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள எழுபத்தஞ்சாயிரம் வேக்கண்ட் ஃபில் பண்ணுவோம்னு வெறும் நாலாயிரம் வேகண்ட் போட்டிருக்காங்க குரூப் ஃபோருக்கு குரூப் டூக்கு வெதில அறநூறு வேக்கண்ட் இதுதான் சமூக நீதி மாடலுங்களா மேடம் இங்க மாணவர்களுடைய கோரிக்கையை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க இப்ப நாங்க ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமா ராஜநாத ஸ்டேடியத்துக்கு முன்னால நான் மதுரையில இருந்து நான் விருதுநகர்ல இருந்து இங்க போராட்டத்துக்கு வந்து நாங்க மாணவர்களே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் மாணவர்கள் இத பத்தி எந்த போடவே நியூஸ் பேப்பர்ல தூய்மை பணியாளர்கள் போயிட்டாங்க இது என்ன பண்றாங்கன்னு தெரியல மாணவர்களுடைய வாழ்க்கையில இந்த அரசு ரொம்ப விளையாண்டுகிட்டே இருக்காங்க இது எல்லாமே ஒரு வாக்கு வங்கி இந்த அரசு வந்து புரிஞ்சுக்கவே மாட்டாங்க கிட்டத்தட்ட குரூப் அப்ளை பண்ணது பதினாலு லட்சம் பேரு எழுதுனது பதிமூணு லட்சம் பேரு ஆற வெறும் நாலாயிரம் வேக்கண்ட போட்டு விட்டு இந்த அரசு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் மேடம் ஆல்ரெடி நான் சிஎம்சல் பிடிஷன் நான் கம்ப்ளைண்ட் சார் இந்த மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க நாங்க கண்டிப்பா உரிய முறையில் நாங்க நடவடிக்கை எடுக்கணும் சொல்றாங்க ஆனா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களே இப்போ நாங்க யார்கிட்ட போய் முறையிடுறது மாணவர்கள் சார்பாக போட்டி சங்கம் போட்டி தேர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக மதுரை நம்ம தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சாரை போய் சந்திச்சிருக்கிறாங்க அவர் என்ன சொல்றாரு டிஎன்பிசி ஒரு அட்டானமஸ் பாடி நீங்கள் அங்கே போய் பாருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு அங்கே போய் கேட்டால் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்களா இது வந்து கொள்கை முடிவு நீங்கள் அரச போய் நாடுங்க என்னங்க மேடம் நாங்கள் என்ன ஃபுட்பாலா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அவங்க எங்களுடைய வரி பணத்துல தான் இங்கே எல்லாமே நடக்குது ஆனால் மாணவர்களுக்கு எதுவுமே உரிய பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க கேட்டால் சமூக நீதி மாடல் திராவிட மாடல் என்ன சமூக நீதினா என்னன்னு முதல்ல அர்த்தம் சொல்ல சொல்லுங்க மேடம் எங்களுக்கு நான் ஐயா நம்ம இவர் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தன்னரசு திருச்சொலி தொகுதி தான் நானு எங்க தொகுதி ஒண்ணுமே பண்ண மாட்டாரு அவரு எங்க அமைச்சர் சொல்றது எனக்கு கேவலமா இருக்கு ரொம்ப ஆதங்கத்தோட பேசுறோம் மேடம் நாங்க வாழ்க்கை எங்களோட வாழ்க்கை இப்ப வரைக்கும் இந்த அரசு கண்டுக்கவே மாட்டேங்குது மேடம் எங்களுக்கு உரிய ஆக்சிடன் எடுங்க மேடம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டு நாங்க மனு கொடுத்தோம் ஒரு முப்பத்தெட்டு மாவட்டத்துல போய் மனு கொடுத்தோம் அந்த மாவட்ட ஆட்சியர்களும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க

இதுதான் சமூக நீதி மாடலா நாங்கள் ரோட்ல நின்று போராடினோம் மேடம் மாணவர்கள்லாம் சென்னையில ரோட்ல நின்று மலையில நின்று போராடினோம் எங்க போயிட்டீங்க உயர் அதிகாரிகள்லாம் எங்க போய்டினீங்க எங்களுக்கு பதில் சொல்றதுக்கு யாருமே இல்லை வரி போனோம் வரி மட்டும் வரி மட்டும் கரண்ட் பில் ஏத்துறீங்க பஸ் பேர் ஏத்துறீங்க எல்லாத்தையும் வரி ஏத்துறீங்க நாங்கள் ரோட்ல நின்றுகிட்டு இருக்கோம் இப்போ பதினாலு லட்சம் பேர் குரூப் ஒரு அப்ளை பண்ணியிருக்கேன் ஒரு ஆள் வந்துட்டு நூறு ரூபா ஃபீஸு அப்ப எத்தனை கோடி அந்த கோடியில எங்க பண்ணுறீங்க இதெல்லாம் கேட்டா உரிய பதில் தர மாட்டாங்க டிஎன்பிசி அவங்க ஃப்ரீயா ஃப்ரீயாவா மேடம் உங்களுக்கு क्वेश्चन எடுத்து குடுத்துறாங்க 100 ரூபாய் நாங்க கட்டறோம்ல ஃபீஸ் ஓகே சார் சுத்தம் புரியுது எங்க சைல்ல நாங்க ஆக்சன் எடுக்கற சந்தப் அதிகாரிக்கு தெரிய விட்டு நடவடிக்கை எடுக்க சொல்றாரு கண்டிப்பா நடவடிக்கை எடுங்க மேடம் போன் மாதிரி கம்ப்ளைன்ட் பண்றதுக்கு ஓடிபி வரணும் சொன்னாங்க ஓடிபி வரல எதுமே வரல புரியுது சார் புரியுது வெயிட் பண்ணுங்க இன்னைக்குள்ள உங்களுக்கு மெசேஜ் வந்து தகவல் தெரிவிப்பாங்க சார் அதிகாரிகள் சரிங்க மேடம் உங்க நேம் மேடம் என் பேர் காமலி ஓகே மேடம் ஓகே மேடம் கொஞ்சம் உரிய நடவடிக்கை எடுங்க மேடம் இதை வந்து உயர் அதிகாரி தகவல் கொஞ்சம் கொண்டு போங்க மேடம் அன்னைக்கு போராட்டத்துக்கு வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணை தலைவர் வந்து இதய்துல்லா சார் தான் வந்து கலந்துகிட்டாரு அவரும் முதலமைச்சர் சார்ட்ட நாங்க கொண்டு போறோம்னு சொன்னாங்க இது வந்து எங்களுக்கு உரிய தீர்வு வரணும் மேடம் ஏதோ வந்து மாணவர்களை வந்து ஏதோ ஆடு மாடு மாதிரி வந்து கண்டுக்கிறாத மாதிரி போ போறாங்க மிகப்பெரிய போராட்டம் மதுரையில நடத்த போறோம் திருச்சியில நடத்த போறோம் மேற்கு மேற்கு மாவட்டத்திலையும் நடத்த போறோம் தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் போராட்டம் தொடரும் மேடம் இது எங்களுக்கு உரிய தீர்வு வரணும் குரூப் ஒரு மறு தேர்வு வரணும் எங்களுக்கு ஓகே சார் நாங்க சந்தோஷ அதிகா தெரிவித்து டிஎன்பிசி தெரிய தெரியப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம் சார் டிஎன்பிசி முதல்ல டிஎன்பிசி உள்ள குரூப் ஒரு கொஸ்டின் அவங்களுக்கு கொடுத்து எழுத சொல்லுங்க மேடம் உருப்படியாவே அவங்களே கொஸ்டின் எடுக்கவே தெரியல எங்க இருந்து கொஸ்டின் எடுக்கிறாங்க டிஎன்பிசி சிலபஸ்ன்னு வைக்கிறாங்க குரூப் ஒன் குரூப் டூ குரூப் ஃபோர்னு தரம் பிரிச்சு வைக்கிறாங்க அப்புறம் எதுக்கு தரம் பிரிச்சு வைக்கணும் தான் குரூப் ஒரேதான் டிஎன்பிசி எக்ஸாம் சொல்லி வச்சுட்டு கரெக்டா குரூப் ஒன் லெவல்ல யார் எடுக்கணுமோ குரூப் டூ மெரிட் லிஸ்ட்ல எடுத்துட்டு போங்க குரூப் டூ குரூப் ஃபோர் குரூப் ஒன் வைக்கிறீங்க அந்த அந்த தரத்துக்கு மாதிரி கொஸ்டினே கேட்க மாட்டாங்க இப்ப நாங்க வந்து உட்காந்து குழம்பிக்கிட்டு இருக்கோம் புரியுது சார் புரியுது தெரிவித்து நடவடிக்கை உங்களுக்கு தெரிவிக்க கண்டிப்பா சொல்ல சொல்லுங்கள் மேடம் ஏன்னா இது பல பேர் எங்களுடைய வாழ்க்கை மேடம் வாழ்க்கையில இந்த அரசு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க சொன்ன வாக்குறுதி இப்ப வரைக்கும் நிறைவேற்றல வந்தவுடன நீட்டுத் தேர்வு ரத்துன்னு சொன்னாரு ஒரு நீட்டுத் தேர்வு ரத்து பண்ணாலும் அந்த ரகசியத்தை துணை முதல்வர் சார் சொன்னாரு அந்த ரகசியம் இன்னி வரைக்கும் வெளிப்படல இப்ப என்ன சொன்னார் வரும்போது அஞ்சரை லட்சம் வேகண்ட் ஃபில் பண்றோம்னு சொன்னார் ஐயா முதலமைச்சர் ஐயா அந்த அஞ்சரை லட்சம் வேக்கண்டு ஒரு லட்சம் வேக்கண்டு கூட போடல கண்டிப்பா இதுக்காகவே நாங்க மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் மேடம் பெரிய சமஸ்தானம் பெரிய வெயிட் பண்ணுங்க எங்க சைடுல இருந்து நாங்க சந்தோஷ அதிகா தெரியப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க சொல்றோம் கண்டிப்பா மேடம் கண்டிப்பா மேடம் இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க ஓகே சார் நாங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நடவடிக்கையும் எடுப்போம் எங்களை ஃபுட்பால் மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க விளாண்டா விளையாண்டு சொல்லுங்க தேர்தல் நேரம் அப்புறம் நாங்க விளையாண்டோம்னா அப்புறம் அவங்க கேட்க தாங்க மாட்டாங்க மாணவர்களுடைய போராட்டம் இங்கே வந்துச்சு அப்படின்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தோட மிகப்பெரிய போராட்டமா இருக்கும் அரசு தாங்காது மேடம் சொல்லிருங்க நீங்க இது வந்து அவங்க விளையாட்டாவே எடுத்துக்கிட்டு இருக்காங்க என்ன இதுல பண்றாங்க அதுக்கு பிஜேபியே பரவாயில்லை இவங்களுடைய இவங்களையும் பிஜேபி ஒப்பிடும் போது பிஜேபிக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்னே தெரியல சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் எதுக்காக பேசணும் தந்தை பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்க அம்பேத்கருடைய கொள்கையை பேசுறாங்க ஏன் பேசுறாங்க எதுக்கு பேசுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது இது எல்லாமே கம்ப்ளைண்டா ரைஸ் பண்ணுங்க மேடம் எங்களுக்கு உரிய தீர்வு வரணும் மேடம் உரிய தீர்வு எடுத்திருக்கோம் சார் சந்திப அதிகாரி உங்களுக்கு தெரிவிக்க சொல்றோம் ஓடிபி எப்ப வரும் மேடம் வரும்